மனைவி உன்னை பைத்தியமாய் நேசிக்கும் ஒருத்தியை, உன் எல்லா தவறுகளையும் மன்னிக்கும் ஒருத்தியை, உனக்காக உன் அகந்தையெல்லாம் களையும் ஒருத்தியை, உன் விருப்பம் போல் தன்னை தகவமைத்து கொள்ளும் ஒருத்தியை, உன் துயரங்களில் தூணாய் தாங்கும் ஒருத்தியை, உன் காயங்களுக்கு மருந்திடும் ஒருத்தியை, உன் கனவுகளை தன் கனவாக நினைக்கும் ஒருத்தியை, உன் மகிழ்வில் தான் மகிழும் ஒருத்தியை, உன் வெயிற்காலங்களில் நிழல் தரும் ஒருத்தியை, உனக்கான பலிபீடங்களில் தன் தலை கொடுத்து திரும்பும் ஒருத்தியை அவ்வளவு எளிதாய் உன்னால் கடந்துவிட முடியுமா என்ன? உண்மையில் அவளன்றி உன் வாழ்வென்பது ஒரு வெற்று காகிதம்தான் இல்லையா? அத்தனைக்கு பின்பும் உன்னையே பைத்தியமாய் நேசிக்கும் ஒருத்தி அவளுக்கு முன் என உன் வாழ்வில் எதுவுமே இல்லை என உன்னை நம்பச் செய்கிறாள் போலவே, அவளுக்கு பின் என்ன, உனக்கொரு வாழ்வே இல்லை என்றும் உன்னை அவள் மனதார நம்ப வைக்கிறாள். பின்னும் உன்னை பைத்தியமாய் நேசிக்கும் ஒருத்தி தன் நேசத்திற்காக எல்லாவற்றையும் விட துணிகிறாள். இறுதியில் உணர்வும் மனசும் இறந்து நடை பிணமாய் விழிகளில் கண்ணீரோடு தன் இறுதி நாட்களை நோக்கி. மனைவி.